السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பெருஉதவியால் மீண்டும் இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா தொகுத்த சஹீஹுல் புகாரி இடம்பெறக்கூடிய கிதாபுர் ரிகாக் என்ற பாட புத்தகத்தை படிப்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் வழங்கியுள்ளான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹிற்கு அனைத்து புகழும். இன்றைய வகுப்பு முப்பத்தி மூன்றாவது வகுப்பாக இருக்கிறது. பதினேழாவது பாடம், பதினாறாவது தொடரில் பதினேழாவது பாடத்தில் இதற்கு முந்தைய தொடரில் மூணு இரண்டாவது தொடரை நாம் பார்த்தோம். இன்று நாம் பார்ப்பது மூன்றாவது தொடர். பதினேழாவது பாடத்தில் மூன்றாவது தொடர். பதினேழாவது பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, பாபுன் கைஃபக்கான ஐஷு நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஸ்ஹாபிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, மேலும் அவர்களுடைய தோழர்களின் வாழ்க்கை எப்படி இருந்தது. ஏன்னா ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் அந்த முஸ்லீமிற்கான முன் உதாரணம், முன்மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுக்கு அடுத்ததாக சஹாபாக்கள். நல்ல முறையில் சஹாபாக்களை பின்பற்றுவது அல்லாஹ் குர்ஆனில் கூறக்கூடிய வழிகாட்டுதலாக இருக்கிறது. அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதரும் சஹாபாக்களும் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? வதஹல்லீஹி மினத் துன்யா, இந்த உலகத்தை விட்டும் அவர்கள் விலகி எப்படி இருந்தார்கள், இந்த உலகத்தினுடைய அழிந்து போகக்கூடிய ஆசைகள், இன்பங்கள் இவற்றை விட்டும் எவ்வாறு அவர்கள் விலகி இருந்தார்கள். மிகவும் நமக்கு வழிகாட்டக்கூடிய ஹதீஸ் தான் இன்றைய வகுப்பில் இடம்பெறுகின்றது. மிக முக்கியமானது. இன்றைய காலகட்டத்தில் உணவிற்காக செலவு செய்யக்கூடிய நிலை என்பது அதிகரித்து கொண்டு வருகிறது. காலத்தையும் பணத்தையும் அதிகமாக இன்று உணவுக்காக செலவு செய்கிறாங்க மக்கள். உண்மையில் முஸ்லிம்களுக்கு முன்மாதிரியான அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மிக சிறந்த தலைவரான அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உணவு விஷயத்தில் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை இன்றைய வகுப்பில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ் உணர்த்தி காட்டுகிறது. பாருங்கள், இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹ் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்கிறார்கள். ஹத்தசனி உஸ்மானு, எனக்கு உஸ்மான் ரஹ்மஹுல்லாஹ் அறிவித்தார்கள். இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹுடைய ஆசிரியர்களில் ஒரு ஆசிரியர் தான் உஸ்மான். ஹத்தசனா ஜரீருன், உஸ்மான் சொல்றாங்க எங்களுக்கு ஜரீர் அறிவித்தார்கள். அன் மன்சூரின், மன்சூரிடமிருந்து ஜரீர் பின்வரக்கூடிய ஹதீஸை அறிவிக்கிறாங்க. மன்சூர் அவங்க அன் இப்ராஹிம, இப்ராஹிம் அவர்களிடமிருந்து அறிவிக்கிறாங்க. இப்ராஹிம் அனில் அஸ்வத், அஸ்வதிடமிருந்து அறிவிக்கிறார்கள். அஸ்வத் இவங்க தான் தாபிஇ ரஹிமஹுல்லா. இவங்க அன் ஆயிஷத்த ரதியல்லாஹு அன்ஹா காலத், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதை அறிவிக்கிறார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா காலத் கூறினார்கள், நபி அவர்களுடைய மனைவியாரான மூமின்களினுடைய தாயாரான ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் காலத் கூறுகிறார்கள், மா ஷபிஅ, வயிறு நிரம்ப சாப்பிட்டது இல்லை. மா இல்லை என்ற அர்த்தமாகும். ஷபிஅ வயிறு நிரம்ப சாப்பிடவில்லை. ஷபிஅ மட்டும் தனியா வந்தால் வயிறு நிரம்ப சாப்பிட்டான் என்ற அர்த்தமாகும். மா வந்தனால வயிறு நிரம்ப சாப்பிட்டது இல்லை. நினைத்து பாருங்கள். ஆலு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள். நினைத்து பாருங்க, இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஃபேமிலியோட ஹோட்டல்ல போய் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு நிறைய நேரங்களை செலவழித்து வரக்கூடிய காலம் உருவாகிடுச்சு. ஆனா இங்க இந்த உம்மத்தினுடைய இந்த முஸ்லிம் உம்மத்தினுடைய தலைவரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் வயிறு நிரம்ப சாப்பிட்டது இல்லை.
முன்து கதிமல் மதீனத, மதீனாவில் வந்ததிலிருந்து, மதீனாவிற்கு வந்ததில் இருந்து, மின் தஆமி புர்ரின், மின் தஆமி புர்ரின் கோதுமை உணவிலிருந்து, சலாச லயாலின் திபாஅன் மூன்று இரவுகள் தொடராக கோதுமை உணவிலிருந்து மதீனாவிற்கு வந்தது முதல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள் வயிறு நிரம்ப சாப்பிட்டது இல்லை. ஹத்தா குபித, நபி அவர்கள் மரணிக்கும் வரை, அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்படும் வரை, மதீனாவுக்கு வந்ததிலிருந்து நபி அவர்கள் மரணிக்கின்ற வரை தொடர்ந்து மூன்று நாட்களாக, மூன்று இரவுகளில், மூன்று நாட்கள் இல்லை, மூன்று இரவுகளில், திபா ஆண்ட தொடராக மூன்று இரவுகளில் கோதுமை உணவிலிருந்து நபி அவர்களுடைய குடும்பத்தார்கள் வயிறார சாப்பிட்டது இல்லை. சரி, மின் ஃபவாஇதில் ஹதீஸ், இந்த ஹதீஸ்ல நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன? ஒன்னாவது, இந்த ஹதீஸின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் வாழ்வாதாரத்தினுடைய நிலையில் மிக குறைவான வாழ்வாதாரத்தில் வாழ்ந்துள்ளார்கள் என்ற விளக்கம் இடம்பெறுகிறது. ரொம்ப ஸ்நாக்ஸு, விதவிதமான உணவுகள் போன்ற நிலையே இல்லை. வாழ்வாதாரத்தில் உணவு விஷயத்தில் மிக குறைவான உணவு நிலையிலேயே அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது என்ற விளக்கத்தை இந்த ஹதீஸ் கொடுக்கிறது. ஏனென்றால் ஃபைனல் ஐஷ ஐஷுல் ஆஹிரா, வாழ்க்கை என்பது மறுமையின் வாழ்க்கை தான் ஒரு உண்மையான வாழ்க்கை. அதனால அவங்களுடைய வாழ்க்கை இப்படிதான் இருந்தது. உணவுக்காக ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. ரெண்டாவது, நபி அவர்களும் நபி அவர்களுடைய குடும்பத்தார்களும் இன்னும் நபி தோழர்களும் வாழ்க்கையினுடைய கஷ்டத்தில் உணவு பற்றாக்குறை, அதே போல இதர கஷ்டங்கள், நெருக்கடிகளில் பொறுமையாக இருந்துள்ளார்கள் என்ற விளக்கம் இந்த ஹதீஸ்ல கூறப்படுகிறது.
நபி அவர்களுடைய குடும்பத்தார்களும் அதை சகித்து கொண்டு பொறுமையோட இருந்திருக்கிறாங்க. அது வேணும் இது வேணும் என்ற ஆடம்பர ஆசைகள் நபி அவர்களிடத்திலும் நபி அவருடைய குடும்பத்தாரிடத்திலும் இருக்கவில்லை. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அதற்கான காரணம் என்னன்னா, இந்த உலகத்தினுடைய பின் விளைவுகளை குறைப்பதற்காக. மிக முக்கியமான அவர்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, உலகத்தை நோக்கி நம்ம செல்லும் போது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அதிகம், தொடர்ந்து ஏற்படக்கூடிய விளைவுகள் அதிகம். அதை குறைப்பதற்காக இப்படி செயல்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இன்னைக்கு நாம பார்க்கிறோம், நபி அவர்களுடைய வீட்டுல வந்து அலங்காரமும் எதுவுமே இருக்கல, உணவு வகைகளையும் ரொம்ப கவனம் செலுத்தல. அதனால உலகத்திற்காக ரொம்ப பெரிய கவலை அவங்கள்ட்ட கிடையாது. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நம்முடைய மக்களிடத்துல வீடை அலங்கரிக்கணும், நிறைய பொருட்கள் வாங்கி போடணும், காரு வாங்கணும், இன்னும் அது வாங்கணும் இது வாங்கணும், நம்ம அந்த மாதிரி சமைக்கணும் இந்த மாதிரி சமைக்கணும், அது செய்யணும் இது செய்யணும், விருந்தாளி வர்றாங்க அவங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுக்கணும், கல்யாணம் வருது அதுல நம்ம இப்படி சமைக்கணும், இந்த மாதிரி நினைக்க நினைக்க அதுல ஏற்படக்கூடிய உலகத்தினுடைய விளைவுகள் கஷ்டங்களை அதிகமாக்கி கொண்டே இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அழகான பாயிண்ட். நபி அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் சஹாபாக்களும் வாழ்க்கையின் நெருக்கடியில அப்படியே பொறுமையோடு இருந்து வாழ்ந்ததற்கான காரணம் என்னன்னா, உலகத்திற்கு பின்னால செல்லும் போது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதிகமாகும், அதை குறைப்பதற்காகத்தான் இப்படி நடந்திருக்கிறாங்க. இப்படி குறைத்து குறைத்து செயல்படும் போது, உலகத்தினுடைய ஆசைகளில் குறைவான நிலையை மேற்கொள்ளும் போது அந்த நிலையிலேயே ஹத்தா யஸிலு இலல் ஆஹிரா, மறுமையை அடையும் வரை இவ்வாறு அவர்கள் செயல்பட்டிருக்கிறாங்க. அதன் காரணமாக உலகத்திற்காக வாழ்ந்து அதற்காக செயல்படக்கூடிய மக்கள் ஆஹிராவை இழந்துருவாங்க, ஆஹிராவில் குறைவு ஏற்படும். இப்படியான மக்களுக்கு முன்பாக சொர்க்கத்தில் நபி அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் சஹாபாக்களும் நுழைந்து விடுவதற்காகத்தான் இந்த மாதிரியான நிலையை அவங்க மேற்கொண்டிருக்கிறாங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கிறோமா இல்லையா? உலக காரியங்களில் ஈடுபடும் போது மறுமைக்கான நிலை என்பது அது குறைந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அடுத்த ஹதீஸையும் பாருங்கள். இதுவும் மிக முக்கியமான, நபி அவர்கள் உணவிற்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்திருக்கிறாங்க.
என்ற ஒரு விஷயத்தை விளக்குகிறது. ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது இலக்க செய்தியில அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி இடம்பெறுகிறது. இமாம் புகாரி ரஹிமுல்லா சொல்றாங்க, ஹத்ததனி இஸ்ஹாக் இப்னு இப்ராஹீம இப்னு அப்துல் அப்துல் ரஹ்மான், எனக்கு இஸ்ஹாக் இப்னு இப்ராஹீம் இப்னி அப்துல் ரஹ்மான் அவர்கள் அறிவித்தார்கள். இஸ்ஹாக் அவங்க சொல்றாங்க, ஹத்ததனா இஸ்ஹாக்கு ஹுவ அஸ்ரக், அஸ்ரக்கான இஸ்ஹாக் அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள். அன் மிஸ்அர் இப்னி கிதாமின், இஸ்ஹாக் சொல்றாங்க மிஸ்அர் இப்னு கிதாமிடமிருந்து இதை அறிவிப்பதாக அவங்க சொல்றாங்க. மிஸ்அர் சொல்றாங்க அன் ஹிலாலின், ஹிலால் இடமிருந்து பின்வரக்கூடிய ஹதீஸை நான் பெற்றேன் என்பதாக சொல்றாங்க. ஹிலால் வந்து உருவா அவர்களிடமிருந்து இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. இவங்க தான் தாபிஇ. இவங்க தாபிஇயான உருவா ரஹிமஹுல்லா அன் ஆயிஷத் ரதியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து அறிவிக்கிறார்கள். காலத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, மா அகல ஆலு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்லத்தைன் ஃபி யௌமின், ஒரு நாளில் இரண்டு நேர உணவுகளை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மா அக்கல சாப்பிடவில்லை. இல்லா இஹ்தாஹுமா தம்ருன், அப்ப இரண்டு நேர உணவுகள்ல ஒரு நேர உணவு தம்ருன் பேரித்தம்பழமாக இருந்தது. இப்போ காலையில ஒரு உணவு சாப்பிட்டாங்கண்டா மாலையில அந்த அடுத்த சாப்பிடக்கூடிய உணவானது பேரித்தம்பழமாக இருந்திருக்கிறது. வெறும் பேரித்தம்பழத்தை மட்டும் சாப்பிட்டு இருந்திருக்கிறாங்க. ரெண்டு உணவு தான், அந்த ரெண்டு உணவுல ஒரு உணவு என்னவாக இருக்குது? பேரித்தம்பழமாக இருக்கின்றது. நினைத்து பாருங்கள். இந்த ஹதீஸிலிருந்து கிடைக்கக்கூடிய பாடம் என்ன? ஒன்னாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் அவர்களுடைய வீட்டாரின் பணிவு நமக்கு தெரிய வருது. ரொம்ப பணிவோடு வாழ்ந்திருக்கிறாங்க. ஃபருப்பமா லம் யஜிது ஃபில் யௌமி இல்லா அக்லத்தன் வாஹிதா, சில சமயங்களில் ஒரு நாளில் ஒரு நேர உணவை தவிர மற்ற நேர உணவு அவர்களுக்கு இருக்கவில்லை. இரண்டாவது, பேரித்தம்பழம் என்பது கான ஐசரு இந்தஹும் மின் கைரிஹி, மற்ற உணவை விட அவர்களிடத்தில் மிக இலகுவாக கிடைக்கக்கூடிய உணவாக இருந்திருக்கிறது. சரி, இன்றைய பாடத்திலிருந்து நம்ம சமூகத்திற்கான ஒரு விழிப்புணர்வு என்னன்னு சொன்னா, இன்று நமது சமூகம் உணவுக்காக பணத்தையும் அதிக நேரத்தையும் வீணாக்குவதை நாம் காண முடிகிறது. பார்க்கிறோமா இல்லையா? உணவுக்காக மட்டுமே அன்னைக்கு நண்பர் சில தினங்களுக்கு முன்பாக நண்பரை சந்திக்க நான் சென்றிருந்தேன். அப்போது அந்த நண்பர் சொன்னார்கள், உணவுக்காக மட்டும் தன்னுடைய ஊரை விட்டு புறப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்திற்கு நகராட்சிக்கு என்ன செய்கிறாங்க, உணவுக்காக வெளிநாட்டிலிருந்து வந்த சகோதரர்கள் பயணம் மேற்கொள்கிறார்கள். அதிகமான பணத்தை உணவுக்காக செலவு செய்கிறாங்க, நேரத்தை செலவு செய்கிறாங்க, வீணாக்குறாங்க. இதனால் மார்க்கத்தை இழக்கின்றார்கள். பார்க்கிறோம், அல்லாஹ் பாதுகாத்த சில மக்களை தவிர அதிகமான மக்கள் என்னன்னா உணவு, தூக்கம், லக்ஸரியான லைஃப், இதுதான் அவங்களுடைய கான்செப்டா இருக்குது. எனவே எவ்வளவுதான் செலவு செஞ்சாலும் நல்லா சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு அல்லாஹ் மறந்து தான் தோன்றித்தனமாக வாழக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாத்த குறைந்த நபர்களை தவிர. அதுக்காக நல்லா சாப்பிடக்கூடாது இல்லை, தேவையான உணவை நம்ம சாப்பிடலாம். வேறு அதிகமான இம்பார்ட்டன்ட் உணவுக்காக கொடுத்து மார்க்கத்தை புறம் தள்ளுவதுதான் பழிப்பிற்குரிய செயல். இன்னைக்கு அதே போல நம்மளை நாமளே நாம் நினைத்து பார்க்க வேண்டும். சுய பரிசோதனை செய்து பாருங்கள் மாணவர்களே. மார்க்கம் கற்றுக்கொள்ள செலவு செய்யும் நேரத்தை விட உணவிற்காக செலவு செய்யும் நேரம் அதிகமாக இருக்கிறது. பயணம் செய்வதும், உணவுக்காக பயணம் செய்வ செய்வதும், உணவு சாப்பிடணும். ஒரு உதாரணத்திற்கு அபுல் கிரியில போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம்ப்பா அப்படின்னு ஒரு பிளானிங் பண்ணிட்டா கிளாஸு கூட மிஸ் ஆகக்கூடிய நிலை ஏற்படும். ஆனா சாப்பாடு மிஸ் ஆகிறது கிடையாது. சாப்பிட்றதுக்காக என்ன செய்யறாங்க, நண்பர்கள் ஒன்று கூடி அங்கே பேசி எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே மறுபடியும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பேசி கொண்டு இருக்கக்கூடிய நிலைகள்லாம் நம்முடைய வாழ்க்கையில காண முடிகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானா. ஆனா அதே நேரம் கிளாஸுக்கு வாங்க, குர்ஆன் படிப்போம், கொஞ்சம் ஓதுவோம், லீவு சமயத்துல வாங்க, வெள்ளிக்கிழமை காலையில ஓதுவாங்கன்றா தூக்கம் இருக்குது, முடியலை என்ற பல காரணங்களை ஷைத்தான் உள்ளத்துல ஏற்படுத்துகிறான். நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. நினைத்து பாருங்கள், உண்மையா இல்லையா? அல்லாஹ் பாதுகாப்பானாக. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அதிகமாக உணவிற்காக நேரத்தை செலவு செய்யும் போது அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னன்னா அறிவு குறைந்து கொண்டே போகும். நல்லா சாப்பிட்டா அறிவு மந்தமாகும், வணக்கம் செய்வது கஷ்டமாகும். பார்க்குறோமா இல்லையா? தின்றது தூங்க தான் சொல்லும்.
அப்ப திண்டு திண்டு தூங்கணும்னு சொன்னா மனனம் செய்த குர்ஆனும் மறந்து போயிடும், நல்ல விஷயங்கள் கற்றுக்கொள்ள முடியாது. எனவே தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சாப்பாட்டுக்கு ரொம்ப நேரத்தையோ செலவையோ கொடுக்கவில்லை, அதிக கவனத்தை கொடுக்கவில்லை. தேவையான அளவிற்கான கவனத்தை கொடுத்து ஆஹிராவிற்கான கல்வி கற்பதிலும் மக்களுக்கு கற்பிப்பதிலும் அல்லாஹுவை வணங்குவதில் செயல்படுவதிலும் தன்னுடைய கவனத்தை திருப்பியிருக்கின்றார்கள் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் சஹாபாக்களும். எனவே நாமும் இனி வரக்கூடிய காலங்களில் நம்முடைய நேரத்தை மார்க்கத்தை கற்றுக்கொள்வதிலும் நல்ல புத்தகங்கள் படித்து அறிவை வளர்த்து கொள்வதிலும் நேரம் கிடைக்கும்போது அல்லாஹுவை வணங்கி மறுமைக்கான தயாரிப்பை அதிகப்படுத்திக் கொள்வதிலும் நம்முடைய நேரங்களை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வப்போது எப்பயாவது ஒரு சமயங்களில் நண்பர்களுடன் நம்ம சாப்பிட சென்றால் நேரம் வீணாகுவதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். வீண் பேச்சுக்கள், வெட்டி பேச்சுக்களை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். பாவமான காரியங்கள் செய்வதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல நம்முடைய ஃபங்க்ஷன் மற்ற நிகழ்வுகளில் உணவுக்காக நேரத்தையும் பணத்தையும் வீணாக்குவதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதிகமாக மார்க்கத்திற்காகவும் வளர்ச்சி முன்னேற்றத்திற்கு அறிவு வளர்ச்சிக்காகவும் இபாதத்திற்காகவும் கவனத்தை நாம் கொடுக்க வேண்டும். அல்லாஹு தாலா உதவி செய்வானாக. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். திரும்பவும் நினைவுபடுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு வகுப்பில் கலந்துள்ள தாங்கள் அனைவரும் உங்களை நீங்க பரிசோதனை செய்து பாருங்க. நான் கொடுக்கக்கூடிய உணவுக்காக கொடுக்கக்கூடிய நேரம் எனக்கு அதிகமா, அல்லாஹுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக கொடுக்கக்கூடிய நேரம் அதிகமா என்பதை சுய பரிசோதனை செய்து பாருங்க. எதற்கு நான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறேன்? சுய பரிசோதனை செய்து மார்க்கத்திற்காக உங்களுடைய நேரம் அதிகமா இருக்குது, குர்ஆன் ஓதுறதுக்காகத்தான் இருக்குது, மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக இருக்குன்னு அல்லாஹ் புகழுங்க. ஆனா அதற்கு மாற்றமாக இருக்குமேயானால் அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு தேடி உங்களுடைய லைஃபை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்க. அல்லாஹு தாலா உதவி செய்வானாக. பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல சூரா அஹ்ஸாப் வசனங்கள் ஓதக்கூடிய அந்த பாடத்தையும் இன்ஷா அல்லாஹ் அனுப்பி வைக்கப்படும். அதையும் ஓதிட்டு வாங்க. அதை நம்ம அடுத்த வகுப்புல நம்ம கேட்போம். இன்றைய வகுப்பை இதோட நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம். அல்லாஹு தாலா இன் இன்றைய வகுப்பில் படித்த செய்திகளை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த தௌஃபீக் உதவி செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹு கைரன் கஸீரா.